இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். தாங்கள் நோன்பு திறக்கும் நேரத்தில் அமைதியாக உணவிருக்கும் இடத்திற்கு சென்று தங்களின் இன்றைய நோன்பு துறந்துவிட்டு நிறைவு செய்துவிட்டு வந்து அமரலாம். நன்றி. மரபு கவிதை போன்றே மணித்துளிகளையும் நம் கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஆதலால் அடுத்தடுத்து உரையாற்ற வரும் நீங்கள் அனைவரும் ஒரு உங்கள் அனைவருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள். நேர கட்டுப்பாட்டினை மனதில் கொண்டு அனைவரும் தனக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்திற்குள் உரையாற்றும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக இரு கவிஞர்கள் ஒருவரை அடுத்து ஒருவராக நூலாசிரியர் க பாலமுருகனின் கவி புலமையை பாராட்டி வாழ்த்துப்பா பாட வருகிறார்கள். முதலாவதாக மக்கள் தொண்டர் கவிஞர் தியாக.இரமேஷ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். நூலாசிரியர் அவருக்கு பயனாடை அணிவித்து சிறப்பு செய்வார். பின் அவர் தன் வாழ்த்துப்பாவை தொடங்குவார்.
தமிழே தமிழே செந்தமிழே உனை அறிவோம் என்பதே உயர்வு. இந்த இனிய மாலை நேரத்தில் அவையில் உள்ள அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வித்தான கவிதைகளை படைத்திருக்கும் தம்பி பாலமுருகனுக்கு என்னுடைய வாழ்த்துரையை கவிதை வடிவில் தருகின்றேன். இனிய இணையர் கலியன் அழகம்மாள் நல்லறமாக இல்லறம் நடத்திய நயன்மிகு வி மாமந்தூர் கிராமத்தில் ஊர் போற்ற உதித்த நல்மகவு நமதன்பு பாலமுருகன் வாழ்க பல்லாண்டு. பாலமுருகனும் காதல் மனைவி பிரேமாவும் அன்பும் வம்பும் செய்ததில் பாலமுருகனும் காதல் மனைவி பிரேமாவும் அன்பும் வம்பும் செய்ததில் நல்நாற்றாக மதுமிரா, அஞ்சுகு பிரபா என்று இரு மகள்களோடும், விதை நெல்லாக இவர்களின் ஜீவனான ஜீவன் சந்திரபோஸ் என்றொரு மகனோடும் அன்போடும் அறத்தோடும் இயங்கும் இதயங்கள் வாழிய பல்லாண்டு. காதல் தலைவியை பேணி காத்து பிள்ளைகளை பொறுப்புடன் படிக்க வைத்து முத்தான மூத்த மகளை மருத்துவராக்கி சமூகத்திற்கு தந்திருக்கும் சாதனையாளன் நம் பாலமுருகன் வாழிய பல்லாண்டு.
வேலையிட பாதுகாப்பு வேலையில் வேலையிட பாதுகாப்பு வேலையில் வேகத்துடன் வேலை செய்து இடரில்லா பாதுகாப்பை பெருக்கித் தருவதில் இணையில்லா வேலைக்காரன் நாம் பாலமுருகன் வெற்றியாளனாக வாழிய பல்லாண்டு. கருத்தோடு கவிதை படைத்து படிக்க நம் மனதை பண் பண்படச் செய்வதில் சொல்லேர் உழவன். கருத்தோடு கவிதை படைத்து படிக்க நம் மனதை பண்படச் செய்வதில் சொல்லேர் உழவன் நம் பாட்டன் பாரதியின் பேரன் பாலமுருகன் வாழிய பல்லாண்டு. தம்பி பாலா பார்க்க அகத்தியர் போல், தம்பி பாலா பார்க்க அகத்தியர் போல் என்றாலும் இவர் படைக்கும் கவிதைக்கு இமயமும் இடுப்பளவு உயரம். இவர் படைக்கும் கவிதைக்கு இமயமும் இடுப்பளவு உயரம். நல்லெண்ண இழை கொண்டு கருத்து எண்ணம் தீட்டி கதிராய் கவிதை தரும் நம் தமிழ்குடியின் தங்கத்தம்பி வாழிய பல்லாண்டு. கவிதைகளின் பல வடிவத்தை சிக்கன சொல் பதித்து யாத்து யாத்து செம்மையாக கவிதை தருவதில் பண்பட்ட பாணன் பாலமுருகன் வாழிய பல்லாண்டு. சிலருக்கு சிக்காத சில சொற்கள் சிலருக்கு சிக்காத சில சொற்கள் இவன் பேனாமுள் நகர நகர வரிகளில் வளைந்து வந்து நகரும் சொல்லாட்சிக்கு சொந்தக்காரன் சொக்க வைக்கும் சொக்கநாதன் செந்தமிழ் செல்வன் வாழிய பல்லாண்டு. உழைக்க ஒருபோதும் அஞ்சாது சிகரச் சிந்தனை செய்து மக்களின் வாழ்வில் தரத்தை வானளவு உயர்த்தி இனமொழி பார்க்காமல் பாசம் பாராட்டிய நம் தாய் மாணவர் லீக்கோனி அவர்களுக்கு கவிதை சிலை வடித்த சிற்பி தம்பி பாலமுருகன் வாழிய பல்லாண்டு. இதயத்தை இச்சை கொள்ளச் செய்யும் இதயத்தை இச்சை கொள்ளச் செய்யும் பச்சைத்தீவின் மொத்த இயக்கத்திற்கு மிச்சமில்லாமல் சக்தியை தரும் நம் சிங்கை சூரியன் தேசபதா லீக்கோனி அவர்களுக்கு பாமாலை சூட்டி உள்ள தம்பி பாலமுருகன் பார்போற்ற வாழிய பல்லாண்டு. மேடை கண்டு பலர் மெச்சிய கவிதைகளை போட்டியில் வெற்றி பெற்று மனதில் வேரூன்றிய கவிதைகளை காலமும் செவி கொடுத்து கேட்ட தோடுடைய செவியன் தோடும் கேட்டாடிய காலமும் செவி கொடுத்து கேட்ட தோடுடைய செவியன் தோடும் கேட்டாடிய கவியரங்க கவிதைகளை நெல்லரிகளை சேகரிப்பது போல நெல்லரிகளை சேகரிப்பது போல சொல்லரிகளை சிறுக சிறுக சேகரித்து ஒரு நாணலும் சில நாட்டியங்களும் கவிதை நூலை யாத்து நமக்களித்த மனதிற்கு இனிய மாமாந்தோ நாயகன் வாழிய பல்லாண்டு. காற்றடித்தாலும் ஆற்றில் பெருவெள்ளம் பெருக்கெடுத்து ஆர்ப்பரித்து ஓடி வந்தாலும் காற்றடித்தாலும் ஆற்றில் பெருவெள்ளம் பெருக்கெடுத்து ஆர்ப்பரித்து ஓடி வந்தாலும் வளைந்து வளைந்து கொடுத்து வாழ்வாங்கு வாழும் நாணலை போல வளைந்து வளைந்து கொடுத்து வாழ்வாங்கு வாழும் நாணலை போல பணிவன்பு என்னும் தன்மையை மனதில் கவசமாய் தரித்து மனிதமுள்ள மனிதர்கள் மனதில் நிமிர்ந்து நிற்கும் அன்பு தம்பி பாலமுருகன் வாழிய பல்லாண்டு. மனிதமுள்ள மனிதர்கள் மனதில் நிமிர்ந்து நிற்கும் அன்பு தம்பி பாலமுருகன் வாழிய பல்லாண்டு. நீர்நிலை உள்ள இடத்தில்தான் நீரலைகள் இருக்கும். நீர்நிலை உள்ள இடத்தில்தான் நீரலைகள் இருக்கும்.
தம்பி நீ இருக்கும் இடமெல்லாம் நம் சங்கத்தமிழாம் தங்கத்தமிழ் இருக்கும். தம்பி நீ இருக்கும் இடமெல்லாம் நம் சங்கத்தமிழாம் சங்கத்த தங்கத்தமிழ் இருக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு, வாழ்க தமிழ், வாழ்க சிங்கப்பூர். என்றும் அன்புடன் உங்கள் தியாக.இரமேஷ். நன்றி, வணக்கம்.